பாருங்க, கஷ்டப்பாடு பாருங்க. இதுதான் சவுதி வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பாடு. சவுதியில் இருபது வருஷம் மேலாச்சு. பொம்பளை அவுத்து போட்டு கட்டுறாளவோ அது ஓடம். நமக்கு வந்து இந்த மாதிரி பனியன் போட்டுட்டு கூட சாப்பிட நேரம் இது மனசுக்கு ஒரு திருப்தி இல்லை. அதான் அப்படி துண்டை போட்டுக்கிட்டேன். பொம்பளை அவுத்து வச்சாலும் அதுக்கு நிறையா போவோம் வியூஸு லைக்கு. என்ன உலகம் அப்படி இருக்குது, உலகம் அழிவில் போயிட்டு இருக்கு. தோழர்களே ஆதரவு கொடுங்க. நிறைய ம் கஷ்டமாக ஓடணும். எப்போ ஃபோனை உடனே ஃபோன் அடிப்பாங்க. ஃபோன் அடிச்சுட்டு சாப்பிட முடியாது. அதே மாதிரி கஷ்டமான டிரைவர் வேலைங்க. வீட்டிலலாம் இது சாப்பிட முடியாது, இப்படி நிற்க முடியாது. நைட்டு துடிப்பாங்க. வாங்குகிற சம்பளத்துக்கு சாப்பிட வீட்டுக்கு பணம் இன்னும் ஒரு பத்து ரூபா பாக்கெட்டில் இல்லை. இப்போ வாங்கினா சா சம்பளம் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு வீட்டில் அது எவ்வளோ கஷ்டம் அனுப்பணும். ம் வாடகை வீடு வீட்டுக்கு க ச வந்து வாடகை கொடுக்கணும். அதே மாதிரி இருக்குது நிலமை. வீட்டுக்கு வந்து ரொம்ப சாப்பாடு கஷ்டம். இருபதாயிரரூவா இருபத்தஞ்சாயிரரூவா இங்கே டிரைவர் வீட்டு டிரைவர் வேலைக்கும் இப்போ சாப்பிட்டுட்டே இருப்போம் கூப்பிடுவாங்க. ஓடுன்னு இங்கே போகணும் இங்கே போகணும். மிருக ஜனங்களாம் இருக்காங்க, மிருகத்தனமாக நடந்துக்குவாங்க அன்பிகள்லாம்.
ஏதோ வெளிநாட்டில் பாருங்கள், இருபது வருஷம் ஆச்சு, பத்து ரூபா இல்லை பாக்கெட்டில், ஜோப்பில் பா ஒரு என்னத்தம் ஒரு சேவிங்கு கிடையாது. வெளிநாட்டுங்களெல்லாம் அவசரப்பட்டு பணம் கட்டி ஏமாந்து வந்துடாதீங்க. ஒரு ஃபோனு, ஓட்ட ஃபோனை வச்சுட்டு ஒரு ஃபோனு வாங்க முடியல பத்தாயிரம் ரூபாய்க்கு, அவ்வளோ கஷ்டம். என்ன சொன்ன நினைப்பாங்க, வெளிநாட்டில் இருந்தாங்க நல்லா கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்கன்னு. எல்லாருக்கும் எல்லா இடமும் நல்ல இடம் கிடச்சிடாது, நல்ல சம்பளம் கிடச்சிடாது. பாத்ரூமில் குளிச்சுட்டு இருப்போம், பாத்ரூமில் இருப்போம், ஃபோன் அடிப்பாளுவ ஒரே ஒரு ரொட்டி வாங்குறதுக்காக வேண்டி. இந்த பனியன் போட்டுக்கிட்டு உட்காரக்கூடாதுன்ட்டு பொம்பளை பாருங்க, ம் இப்படி ஆடுறாள், இப்படி எப்படி தான் மனசு வந்து இப்படிலாம் ஆடுறாளோ தெரில. கல்யாணம் ஆகி பொண்டாட்டி புள்ள கொண்டு குடும்பம் ஃபேமிலி ஆகும், அவன் கட்டிக்கிட்டு எப்படின்னு இப்படி அடக்க ஒடக்கமாக இருங்க பெண்களே. காடு நாடு சீரில் சீரழிவில் போயிட்டு கொண்டு இருக்கிறது. என்னத்த சொல்லி என்ன ஆக போகுது? சோறு எடுத்துகிட்டு வரேன். ஆ வெறும் புளிக்குழம்பு, தமிழ்நாட்டில் புளிக்குழம்பும்பாங்க. வெறும் சோத்தை. வா வெளிநாட்டில் இருக்கலாம், ஒரு ஆணத்தை காய்ச்சி மூணு நாள் வச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஓடுது நம்ம நிலமை. ஒரு கோழி வாங்கணுன்னாக்கா ஊரு காசு இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு கிலோ, இரநூத்தி ஐம்பது ரூபா தான் எண்ணூறு கிராமு தொள்ளாயிரம் கிராமு வரோம்.
அந்த கோழி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு பானம் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு விற்பானோ. கோழி வந்து பதிமூணு ரியால், பதினெட்டு ரியால். முன்னாடி பதிமூணு ரியால் இருந்துச்சு கோழி. இங்கே சவுதியில் இப்போ வந்து பதினெட்டு ரியால் ஞாபகம் வச்சுக்கோங்க. குறைஞ்சது முந்நூறுரூவா சாப்பாடுக்கு. அதை மூணு நாள் நாலு நாள் ஆணத்தை காய்ச்சி வச்சுக்கிட்டு சாப்பிட்றவங்களுக்கு. மட்டனுன்னா தான் அறுபது ரெண்டாயிரரூவா ஒரு கிலோ, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதெல்லாம் கண்ணுலேயே பார்க்க முடியாது. ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறானோ டிரைவருக்கு, இந்த வீட்டில் வண்டி ஓட்டுறவங்களுக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கூப்பிட அடிப்பாங்க ஃபோனு. ஊரை பக்கம் போயிட்டோன்னு தான் இருந்து என்ன இருபது வருஷம் ஆகி ஒரு பிரயோஜனம் இல்லை. பொம்பளைலாம் அவுத்து போட்டு ஆடுறாங்களோ. நமக்கு வந்து பனியன் போட்டு இருந்துக்கிட்டு வேர்க்குது, வேறு சூடு. இங்கே சூடு ஆரம்பித்து பாலைவனம், வெயில் ஓவரு. இங்கே வெயிலாக இருக்குது. போர் போருன்னு வேறு போரை வேறு பயமுறுத்துறாங்க. ஊருக்கு போகிறதுக்கும் இப்போ தடைப்பட்டு போகுது. போர் அடிச்சுக்கிட்டு பொதுமக்களுக்கு பாதிப்பு உண்டாக்குறாங்க. நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்னு காட்ட.
ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறாரு, யாரும் போயிட்டாரு. வந்து இங்கே வந்து வேலை அப்படி யாராச்சும் வர்றாங்கன்னா வராங்களா? யாரை வந்தால் ஏற்பாடு செய்யலாம். யாராச்சும் வர்றாங்கன்னா சொல்லுங்கள். டிரைவர் வேலைக்கு ஆள் இருக்குன்னா சொல்லுங்கள். டிரைவர் வேலைக்கு வர்றவங்களுக்கு கான்ட்ராக்ட் பண்ணுங்க. முப்பதாயிரரூவா கிடைக்கும். யாராச்சும் படித்தவங்க வந்து ஏற்பாடு பண்ணுறாங்களா? எங்கேயாச்சும் இருக்கிறவங்க கான்ட்ராக்ட் பண்ணுங்க. ம் ரெண்டு பேர் வந்தவங்க ஆளக்கானு. இது யார் அது? ஹாய் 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 அண்ணா. ஆ ஹரிஸு. அக்பர். சரி, கொஞ்சம் முக்கியமான அதை வெட்டியாக போட்டுக்கிட்டு ஏன் வேஸ்ட்டாக போடக்கூடாது.